நாங்க மாங்காய் தோப்பு வந்திருக்கோம், திருட்டு மாங்காய் பறிக்கிறதுக்கு.
அங்கிட்டு வேண்டாம், இங்கிட்டு போவோம்.
அதுவும் சரிதான், வாங்க போவோம்.
ஆ ஆ.
ஓகே போதும், வாங்க அங்கே போவோம்.
சத்தம் இல்லாம. யோ, செருப்ப கலட்டியா, சத்தம் கேக்குமியா?
ஆமாண்ணே ஆமாண்ணே.
எந்திரிங்கடா, டேய் புடிங்கடா, திருடடா, எடுங்க, ஓட ஓடுங்க, வாங்கடா சீக்கிரமா, நீங்க புடிங்க புடிங்க புடிங்க.
போடுங்க, நம்மள திருடுங்கிறாயா?
ஏய், நல்ல மாங்காம்டா.
ஆமாம், ம் அமுக்குறாங்க பிஞ்சு போச்சு மாங்காய்.
போமா.
அந்த மாங்காய்
ஓவர் இருட்டா இருக்கே.
ம்.
ஏய், பேட் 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 பேட்டா ப்ரோ. செல்லப்படி அப்படி தள்ளிட்டீங்க பாவத்தை.
செல்லப்பாண்டி, பெருசு பெருசா எடுத்து வை ஃபர்ஸ்ட். ஓரமா வை, ஓரமா வை, தெரியாம.
வாங்க வாங்க, மாங்காய் பாருங்க. எல்லா மாங்காய், எல்லா மாங்காய், எல்லா மாங்காயும் இருக்கு. வாருங்கள் வாருங்கள். இந்த மாதிரி கொத்து கொத்தா காய்ச்ச மாங்காய் கீழே விழுந்துருச்சு. இப்போ நம்ம என்ன செய்ய போறோம்? மாங்காய்
இல்லை.
மாடி எத்த தட்டி.
ஏன் இப்படி பாக்குறாரு?
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
மாங்காய் காமி தூக்கி
நம்ம கண்ட காட்சி உண்மைதானா?
ஓரமா ஒரு இடத்துல வைடா, அப்பதான் தெரியும் வந்து எடுக்கிறதுக்கு.
மாங்காய் தவுங்களா?
பாரு.
ஓகே, இப்போ மாங்காய் தான் போகிறோம்.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல. நம்ம உண்டு நம்ம சோழி உண்டுன்னு போயிடுறது.
ஓகே.
ஓடுறா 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 ஓடுறா.